அனைவருக்கும் வணக்கம். ஆயிரத்தி முன்னூற்றி பதினோராவது குறள். பெண்ணியலார் எல்லாரும் கண்ணிற் பொதுவுண்பர் நன்னேனன் பரத்தனின் மார்பு. இந்த குறள் பார்த்தீங்கன்னா, ஒரு இன்செக்யூரிட்டி ஃபீலிங்ன்னு சொல்லுவாங்க எங்கள் பொண்ணுங்க பெண்களுக்கு. அதுதான் இந்த குறள் வந்து சொல்லுது. எக்ஸாம்பிளுக்கு ஒரு காதலன் காதலி. காதலன் பத் காதலனும் காதலியும் பார்த்தீங்கன்னா, ஒரு திருவிழாவுக்கு போகிறாங்க, சரிங்களா? அப்போ திருவிழாவுக்கு போகும்போது அந்த காதலனை பார்த்துட்டு அவன் கொஞ்சம் அழகா அ அழகா இருப்பான், நல்லா ஹைட்டாக இருக்கிறங்காட்டி நிறையா பெண்கள் வந்துட்டு அவனை பார்த்துட்டு சைட் அடிக்கிறாங்க. ச்சே செமையாக இருக்கிறானே, இப்படி இருக்கான் அப்படி இருக்கான். அதை காதலி பார்க்குறா. இதை காதலி பார்த்தோன்னே அவளுக்கு வந்துட்டு ஒரு கோபம் வருது. அவன் அந்த எப்படி சொல்கிறானா அப்படின்னு, நீ எல்லா பெண்களுக்கும் பிடிக்கிற மாதிரி இருக்கிற, நான் உனக்கு நான் மட்டும் எதுக்கு தனி அப்படின்னு கேட்குறா. இது எப்படி வருதுன்னா, அவளுக்கு வந்து உண்மையாக அவனை லவ் பண்ணுறா. பட் இருந்தாலும் ஒரு இன்செக்யூரிட்டி ஃபீலிங் வருது. அதுதான் இந்த காதல், ஐ மீன் இந்த குறள்.